அருட்பெரும் ஜோதி. வளருவதும் வீழ்வதும் தனியொரு மனிதனின் எண்ணங்களில் தான் உள்ளன. என்னதான் நல்லதாக எண்ணி நம்ம செயல்பாடுகள் செய்தாலும் கூட ஏதோ ஒரு காரணங்களால் நமக்கு வாழ்க்கையில் பல்வேறு விதமான தடைகளும் குளறுபடிகளும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடைகளும் ஏற்படுகிறது. அதற்கு காரணம் சரியான குரு வழிநடத்துதல் இல்லாமல் செயல்படக்கூடிய செயல்பாடுகள் தான். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக வாழ்வில் நீங்கள் நினைக்கக்கூடிய வளர்ச்சியை பெற வேண்டுமென்றால் நாளை சென்னையில் தனிநபர் ஆலோசனையை உங்களுக்காக ஏற்பாடு செய்துள்ளோம். வாருங்கள், சந்தியுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய வழிமுறையில் தீர்வுகளை காணுங்கள். வாழ்க்கை ஆனந்தமாக வாழ்வதற்கு மட்டும்தான், பிரச்சனையோடு வாழ்வதற்கு அல்ல. நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் தள்ளி வைக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு நாளையாக மாறிக்கொண்டேதான் இருக்குமே தவிர பிரச்சனைகள் தீராது. உங்கள் பிரச்சனைகள் உடனே தீர நாளை சந்தியுங்கள். உங்கள் பெயரை கீழிருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் பதிவு செய்யுங்கள். வாருங்கள், வளமும் நலமும் தெய்வீக அருளுடன் பெற.